நீ
சரி, ஓகே, நான் காஃபி கொடுத்துட்டு நான் போய் பார்க்குறேன் அவங்கள.
நீ கூட நான் கொடுத்துக்கிறேன், நீ போயிட்டு வா. போய் செஞ்சு முத்தன் போய் பார்த்துட்டு.
ஆ ஓகே.
சரி
Small boss.
செஞ்சு முத்தனா அண்ணா, எனக்கு ஒன்று தோணுது.
சொல்றா.
நான் சின்ன வயசுலேருந்து ஒரு கெட்ட புத்தி இருக்குண்ணா.
உனக்கா? உனக்கு எல்லாமே கெட்ட புத்தி தான்டா. ஒரு நல்ல புத்தினா இருக்கு உன்கிட்ட.
என்ன கிடைக்காது யாருக்குமே கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சேன்.
உனக்கு?
என்ன கிடைக்காது யாருக்குமே கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்கேண்ணா.
சரி.
என்ன கிடைக்காத எந்த
ஆ இந்துவா?
பிரபா, அது பிரபா பிரபான்னு இருக்கு. அதனால இந்த கொண்டலன்னு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்துவை கொலை பண்ண போறியா? ஏண்டா பிரபாவை எட்டி உதைக்கிறதே உன்னால முடியல, கொலை பண்ற அளவுக்கு எங்கடா போக போற நீ? போடா பெணாத்தம் போய் படுறா.
பார்க்கத்தான் போகிறேன் பாரு,
என்னடா சொல்ற?
பார்க்கத்தான் போகிறேண்ணா.
டேய் உண்மையாதான் சொல்றியா?
வேற நான் வேணா சி சரி விளையாட்டு சொல்லிட்டு இருந்தேன்னு நினச்சிட்டு இருக்கீங்க.
எங்க அந்த கொசு அடி பாப்போம்.
எந்த கொசு?
என்ன ஒரு கொசு கடிக்குது, அதை அடி.
நீங்க கொசு கடிக்கு.
இப்ப இங்க ஒரு கொசு இருக்குடா, அதை அடி பாப்போம்.
ம்
நீ அடிச்சு அந்த கொசுவே சாவல. சும்மா பெணாத்தாதடா டேய், போடா. நீ யாவது கொலை பண்றதாவது.
சரி ஓகே.
இவரு கிடைக்காது யாருக்கும் கிடைக்க கூடாதான். சும்மா சொல்லு இருக்காது. இது பாரு, அதெல்லாம் விடு.
ம் ம்
இப்போ வந்து உனக்கு வந்து இந்து பிடிக்குதா?
ஆமாம், இருந்தா பிடிக்கும்.
இந்துக்கு பிரபாவை பிடிக்குதா?
ஆமாம்.
விட்டு தள்ளிட்டே வேலையை பாரு.
ஆ
உனக்குன்னு ஒரு பொண்ணு எங்கன்னா இருக்கும்.
எனக்குன்னு ஒரு பொண்ணு ஏற்கனவே வந்துச்சு, என்னைய தேடி வந்தா.
ம், அது யாரு?
அது பெங்களூர்லேருந்து வந்துச்சு.
பெங்களூர்ல இருந்து யாரா?
அந்த பொண்ணு பேர் எனக்கு தெரியல, ஊரும் ஊரும் எனக்கு சரியா தெரியல.
ஆ ஆ
ஆனால் பெங்களூர்னு சொன்னிச்சு.
சரி.
கத்திரிப்பு கலர் கலர் கண்ணாடி போட்டுருந்துச்சு அந்த பொண்ணு.
ஆ ஆ
அது மட்டும்தான் தெரியும், வேறு எதுவுமே தெரியல. ஆனால் ஒரு மூணு வருஷம் ஆச்சு. அது பொண்ணு தான், மூணு வருஷம் ஆச்சு அந்த பொண்ணு என்னை பார்த்து.
பொண்ணு தானா? ஆ ஆ
அந்த பொண்ணை மிஸ் பண்ணிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். இப்போ இந்து என்னை மிஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, வேறு கடைசி வரைக்கும் நான் முட்டை பையனை செஞ்சு திட்டாடுவேன்.
நீ இதே தொழிலாதான் இருக்க போல.
இதே தொழில் இல்லைங்கிறது மொட்டை பையனாவே இருந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ
வேறு
ஓஹோ சரி, அது கூட ஏதோ ஒரு முடிவுல இருக்கிற, என்ன பண்ண போறியோ போ.
சரி போ. நான் பேச்சுக்கு யாருமே இல்லை அங்கே.
ம், கொல்லலாம்.
இப்பதான் நறுக்கிட்டு கத்தியை வச்சுட்டு போனேன். அதுக்குள்ள எதை எடுத்து எங்க வைக்கிறதுன்னு தெரியல. தேடோம்னா நமக்கு பெரிய தலைவலியே ஆயிருது. பாதி நறுக்கி நறுக்காமலே கிடக்குது.
அம்மா அங்கே இருக்கியாம்மா?
என்ன இப்ப எதுக்கு வந்த?
இல்லைம்மா, சும்மா ஏதாவது வேலை பார்க்கலாமேன்னு.
பா, அப்படியே அவனை அடிச்சுட்ட பாரு. அவனை அடிக்கிற அடி நான் ஓடி வந்து பார்க்கணும்னு சொல்லி தான் அவனை அனுப்பிச்சு விட்டேன். அவனை பார்க்கவும் அப்படியே அமைதியா போறேன்.
இல்லைம்மா, அவன் எனக்கு ஃப்ரெண்டு, அவன் என்னோட அவனை அடிக்க விருப்பம் இல்லை எனக்கு.
ஆமா இல்லம்மா நொல்லம்மான்ப. விருப்பம் இல்லைன்னா அப்ப இந்துவா அவன் கூட்டிட்டு போயிருவியா?
ம்.
போ வை.
அம்மா, ஒரு சின்ன ஒரு யோசனை.
என்ன யோசனை?
இந்து கொன்றுலாமா?
என்னடா சொல்ற?
உண்மையிலே சொல்கிறேன்.
அதெல்லாம் ஒன்னால முடியாது. அதெல்லாம் வீரங்க செய்யறது. கொல்றதுக்குன்னு சும்மாவா இருக்குது? சாதாரணமா கொண்டு போயிடலாம். இந்தா பெனாயில் வச்சிருக்கேன் பாரு, அதை பாலில் ஊற்றி கொடுத்தா கூட கொண்டு போயிடலாம்.
அப்படி?
நீ எல்லாம் செய்ய முடியாது.
ம்.
ம் படுக்கும்போது தலைவாணி இருக்கு பாரு, அதை வச்சு கூட அமைக்கி போடலாம். நீ எல்லாம் செய்ய முடியாது. அதெல்லாம் பெரிய பெரிய வீரங்க செய்யறது.
அப்போ என்னை கோலன்னு நினைக்காமா?
ஆ
அப்போ என்னை கோலன்னு நினைக்க?
ஆமா, கோலை தான் நீ. அவன் போய் அடிச்சியா நீ? அன்னைக்கு எவ்வளவு உனக்கு சொல்லி விட்டேன் நான்.
என்னதான் இருந்தாலும் அவன் என் ஃப்ரெண்டுமா, என்னோட அவனை அடிக்க எனக்கு விருப்பம் இல்லைம்மா.
அப்புறம் அவனை அடிக்காம இப்ப இவ்வளவு கொள்ள பாக்குற?
ஆமாம்மா, என்ன கிடைக்காத யாருக்கும் கிடைக்கக்கூடாதுல்ல.
ஆ
என்ன கிடைக்காத இந்த அவனுக்கு மட்டும் கிடைச்சா எப்படி?
ம் ம் அதெல்லாம் உன்னால முடியாது.
ம்.
சும்மா என் நேரத்தை வேஸ்ட் பண்ணாத போ. அம்மாவுக்கு சமைக்கிற வேலை நிறைய கிடக்குது. அதெல்லாம் எவ்வளவோ வழிகள் இருக்குது, எப்படி வேணாலும் செய்யலாம். உன்னால முடியுமா சொல்லு?
முடியுமா?
ஆ எப்படி முடியும்? ஆ
சொல்லுமா, என்ன பண்ணலான்னு.
நிறைய வழி இருக்குதுப்பா. எப்படி வேணாலும் ஒரு ஆளை என்ன வேணாலும் பண்ணலாம். புரியுதா? இந்த குடிக்கிற காப்பில இந்த மாதிரி ப்ளீச்சிங் போட்டிருக்கு பாரு, அதை கூட போடலாம். அன்னை செய்வியா? செய்ய மாட்டேன்.
ப்ளீச்சிங் பவுடர் போட்டால் காட்டி கொடுத்துருமே, பவுட்ரு ஏதோ போட்டிருக்கேன்னு.
அதெல்லாம் அங்க தெரியாது.
ஆ.
அதெல்லாம் கண்டா பிடிச்சிட்டு போறாங்க.
காப்பியில் போட்டால் தனியாக தெரியுமா? அது தனியாக தெரியும்.
ஆ கரண்ட் சாக்கடிக்கிறது இருக்குல்ல,
ஆமாம்.
ஃபேன்ல சுவிட்சு போடுவாள், அதுல ஏதாவது உனக்கு கட்டி வச்சோம்னா சுவிட்சு போடும்போது கரண்ட் அப்படியே இழுத்துட்டு போக வேண்டியதே.
ம்.
ஆனா உன்னால முடியாதுன்னு சொல்றேன்ல நான் தான்.
ஏன் முடியாதுன்னு சொல்கிறேம்மா?
அதெல்லாம் வீரங்க செய்யறது. நீ எல்லாம் கேப்ப, அங்க போயிட்டு அப்படியே மெம்மன்ப.
Okay okay.
ம் நான் போறேன், அங்க போய் வேலையை பாக்குறேன். இல்ல வீரங்க செய்யறதா நீ வந்து யோசனை கேட்டுட்டு இருக்க.
இப்போ வீரங்க சேருதுன்னு நான் யாரு? நானே வீரன் தானே. என்னடா டவுட்டு? நீ வீரன் தான்டா.
என்ன இந்து இரு ரெண்டு கப் காப்பியா இருக்கு?
ஒண்ணு எனக்கு, ஒண்ணு பிரபாக்கு.
பிரபாக்கா?
ஆமா.
அவனுக்கு எதுக்கு நீ எட்டு போற இந்து?
ஏன் நான் காஃபி எடுத்துட்டு போக கூடாதா?
சரி எடுத்துட்டு போலாம்.
ம்.
செஞ்சுமுத்தன் எதுக்கா கூப்பிட்டாரு பாரு உன்னைய.
என்னையா? எதுக்கு?
தெரியல எதுக்குன்னு, எதுக்கு கூப்பிட்டாரு. நீ
சரி ஓகே, நான் காஃபி கொடுத்துட்டு நான் போய் பார்க்குறேன் அவங்க.
நீ கூட நான் கொடுத்துக்க, நீ போயிட்டு வா. போய் செஞ்சுமுத்தன் போய் பார்த்துட்டு.
ஆ ஓகே.
சரி பிரபாண்ணா காப்பி எந்துட்டு கேட்டிங்களாம்ல, எந்த கொடுத்துட்டு போனா?
உன் பேர் இந்துவா? அப்புறம் நீ ஏன் எடுத்துட்டு வர?
இல்லை இல்லை அவ கொடுத்தா அதான் எடுத்துங்கண்ணா.
நான் இந்துகிட்ட தானே கேட்டேன், உன்கிட்ட கேட்கலையே.
அதான் நான் இந்து தான் என்கிட்ட கொடுத்துட்டா அதான் கொடுக்குறேன். அவ ஏதோ ஒரு வேலையை போயிருக்கா.
பா, நீ என்னென்ன பண்ற, என்ன பிளான் பண்ற எல்லாமே எனக்கு தெரியும்.
ஆ
நல்லவன் மாதிரி இங்க வேஷம் போட்டு பின்னாடி வச்சு அப்படி அடிக்க பிளான் போட்டவன் தானே நீ?
நான் அடிக்கல,
சொல்லிட்டாரு செஞ்சு முத்து.
நான் எதுக்குன்னா உன்னை அடிக்க போறேன்? நான் அடிச்சு என்னன்னா பிரயோஜனம்?
கால் வலிக்குதுண்ணா, கால் சுளுக்கு பிடிச்சிச்சுண்ணா. என்னடா டிராமா பண்ற? எதுக்கு கேம் விளையாட தானே வந்த? ஆ, நல்லா விளையாடுற கேம
சரி சரி காப்பி வேணுமா?
வச்சுட்டு போ.
நான் குடிண்ணா பிரபாண்ணா,
டேய் வச்சுட்டு போடா, அப்புறம் குடிக்கிறேன். போ, வச்சுட்டு போ. என் மூஞ்ச பார்க்கவே எனக்கு பிடிக்கல, யாரும் வராதீங்க ஃபர்ஸ்ட், என்கிட்ட பேசாதீங்க.
உங்ககிட்ட யாரும் பேசல, காப்பியை குடிக்க சொன்னா.
குடிக்கிறேன்டா, வச்சுட்டு போடா. வச்சுட்டு போடா, சூடா இருக்குடா, அப்புறம் குடிக்கிறேன்டா.
சூடு இல்லைண்ணா, ஆறிடுச்சு, லிட்டரிலே ஆறிடுச்சு.
உட்காரு, உட்கார, இந்த உட்கார சொல்றேன்.
எதுக்குண்ணா?
இவ்வளவு பாசமா நீ எனக்கு கொடுத்ததே இல்லையே.
இல்லைண்ணா
கொஞ்சம் குடி, கொஞ்சம் குடிச்சிட்டு கூட நான் குடிக்கிறேன்.
வேணாண்ணா, நான் குடிச்சிட்டேண்ணா,
கொஞ்சம் குடுறா, குர்றான்னு பலாரம் அரைஞ்சிரும், குடி.
குடிச்சிட்டேண்ணா, நான் குடிச்சிட்டேண்ணா, நான்
என்ன பண்ணி எடுத்துன்னு வந்த?
ஒன்றும் பண்ணலண்ணா.
அப்புறம் இவ்வளவு பாசமா குடியேன், குடி.
ம் நம்மச்சு நம்மளே குடிக்க வச்சிட்டேண்ணா. பிரபா என்னைக்காச்சும் ஒரு நாள் மாட்டோடா, அன்னைக்கு வச்சுக்கிறதுண்டா உன்னைய.
நேரம் இரவு பன்னிரண்டு மணி.
படுக்கும்போது தலைவாணி இருக்கு பாரு, அதை வச்சு கூட அமைக்கி போடலாம். நீங்களாம் செய்ய முடியாது. அதெல்லாம் பெரிய பெரிய வீரங்க செய்யறது.
Small boss.